அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு வழங்கிய செல்வங்களில் மிக உயர்ந்த செல்வம் குழந்தை பாக்கியம். குழந்தை செல்வம், அதனுடைய அருமை, அதனுடைய மகத்துவம், இதை பற்றி தெரிய வேண்டுமென்றால் குழந்தை இல்லாதவர்களிடத்திலே கேட்டால் தெரியும். நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய குழந்தைகள் சுறுசுறுப்பாக அங்கும் இங்கும் ஓடி ஏதாவது பொருளை உடைத்து நம்முடைய அடுக்கி வைத்துக்கப்பட்ட பொருட்களை ஆங்காங்கே போட்டு குப்பை கூலங்களை போன்று ஆக்குவதை பார்த்துவிட்டு எரிச்சல் அடையக்கூடிய பெற்றோர்கள் தாங்க முடியாமல் சில நேரங்களில் நீ பிள்ளையா சனியன அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறார்கள். உங்கள் பிள்ளைகளை சபிக்காதீர்கள், உங்களுடைய வேலைக்காரர்களை சபிக்காதீர்கள், உங்களுடைய செல்வங்களை சபிக்காதீர்கள் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எந்த நிலையாக இருந்தாலும் நம்முடைய பிள்ளைகளை திட்டுகின்ற போது சாபத்திற்குரிய வார்த்தைகளை உபயோகித்து விடக்கூடாது. அதுவே அந்த பிள்ளைகளினுடைய பிற்கால வாழ்க்கையினுடைய சரிவுக்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்துவிடும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு மிகப்பெரிய முஃபஸ்ஸிர். இன்றைக்கும் அவருடைய கிதாபுகள் உலமாக்களுக்கு மத்தியிலே பிரபல்யமாக இருக்கும். அந்த ஜமக்ஷரி இமாம் அவர்களுடைய கால் நொண்டி கால், ஊனமுடைய கால். ஆனால் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், நான் இயல்பிலே பிறக்கும் போது நல்ல காலுடையவனாகத்தான் பிறந்தேன். ஆனால் நான் ஒரு தடவை ஒரு பறவையை சிறுபிராயத்திலே வைத்து விளையாடி கொண்டிருக்கும் போது காலிலே கயிற்றை கட்டி அங்கும் இங்கும் இழுத்து விளையாடுகின்ற சமயத்தில் அந்த பறவையினுடைய கால் ஒடிந்து விடுகிறது. அதை பார்த்து ஆத்திரமடைந்த அவருடைய தாயார் சொன்னார்கள், ஏன் இப்படி செய்தாய்? அல்லாஹ் உன் காலை உடைத்தால் என்ன செய்வாய் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பிற்காலத்திலே அவருடைய கால் உடைகிறது. அவருடைய வாழ்க்கை முழுவதும் சொல்வார்கள், ஒரு பறவையின் கால் உடைவதற்கு காரணமாக அமைந்த என்னை பார்த்து என் தாய் இப்படி ஒரு வார்த்தை சொன்னதால் தான் என் காலை நான் இழந்தேன் என்று சொல்வார்கள். நம்ம வாழ்க்கையில அதை பத்திலாம் நம்ம யோசிக்கிறது இல்லை. எத்தனையோ அசம்பாவிதங்கள் நடக்கின்றன. அதை நம்முடைய தாய் அல்லது பெரியவர்கள் அல்லது வேறு யாராவது சொன்ன வார்த்தைகளை கொண்டு இணைத்து இதனாலதான் இது நடந்திருக்குமோ யாராவது யோசிக்கிறோமா? அப்படி யோசிப்பதில்லை. கண்ணியமானவர்களே, இதுதான் உண்மை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய பிள்ளைகளை திட்டக்கூடாது. அதாவது திட்டுவது கூடும், சாபத்திற்குரிய வார்த்தைகள் சொல்லக்கூடாது. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை சீரழிவுக்கு காரணமாக அமையக்கூடிய வகையில் அமைந்துவிடக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். குழந்தை பாக்கியம் ஒரு பெரிய பாக்கியம். நாம் நினைத்தால் குழந்தையை பெற்றுவிட முடியாது. கல்யாணம் பண்றாங்க, கணவன் மனைவி, எல்லாருக்கும் குழந்தை பெற்றுருதா? எல்லாருக்கும் குழந்தை இருந்துருதா? கிடையாது. அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்குத்தான் குழந்தை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், யஹபு லிமன் யஷாஉ இனாசன் வ யஹபு லிமன் யஷாஉ துகூர் அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரான வ இனாசா வ யஜ்அலு மன் யஷாஉ அகீமா இன்னஹு அலீமுன் கதீர். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு பெண் குழந்தையை அல்லாஹ் தருகிறான். யஹபு லிமன் யஷாஉ இனாசன் வ யஹபு லிமன் யஷாஉ துகூர். அல்லாஹ் நாடக்கூடியவர்களுக்கு என்ன செய்கிறான்? ஆண் குழந்தைகளை அன்பளிப்பு செய்கிறான். வார்த்தையை சொல்லும் போது என்ன சொல்கிறான்? யஹபு, வஹப, யஹபுனா ஹிபத்துடைய வார்த்தையிலிருந்து வந்தது. ஹிபத்னா என்ன அர்த்தம்? அன்பளிப்பு. அல்லாஹ் அன்பளிப்பு செய்கிறான். அல்லாஹ் விரும்பினாதான் அன்பளிப்பு செய்ய முடியும். நம்ம யாருக்காவது அன்பளிப்பு கொடுக்குறோம்னு வச்சுக்கிறீங்க, விரும்பினாதானே கொடுக்க முடியும். நம்ம யாருடைய பொருளாவது அமானிதமா நம்மள்ட்ட கொடுத்துருக்காங்க, அதை கொண்டு போய் கொடுக்கறது கட்டாயமா போயிடும், அது அமானிதம். ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை யஹபு, அல்லாஹ் ஹிபத்து செய்கிறான், அல்லாஹ் அன்பளிப்பு செய்கிறான். அல்லாஹ் விரும்பினாதான் கொடுக்க முடியும். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறான் அவர்களுக்கு பெண் குழந்தைகளை கொடுக்கிறான். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறான் அவர்களுக்கு ஆண் குழந்தையை கொடுக்கிறான். வயஹபு லிமன் யஷாஉ துக்கூர் அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரான வ இனாசா. அல்லாஹ் கலந்து கொடுக்கிறான், ரெண்டையும் சேர்த்து அல்லாஹ் கலந்து கொடுக்கிறான். அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரான வ இனாசா வயஜ்அலு மன் யஷாஉ அகீமா. இல்லை என்றால் சில பேரை அல்லாஹ் குழந்தையை இல்லாதவர்களாக ஆக்கி விடுகிறான். இன்னஹு அலீமுன் கதீர். யாருக்கு என்ன பிறக்கும் என்பதை அல்லாஹ் மிக அறிந்தவன். கதீர், அந்த அவர்களுக்கு அல்லாஹ் குழந்தையை கொடுப்பதற்கும் ஆற்றலுக்குரியவன், சக்தியுடையவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தரக்கூடிய அந்த குழந்தை பாக்கியம் ஒரு பெரிய நியாமத்.